Hello guys, welcome to Dayana Voiceover. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, காமதேனு அப்படின்னு சொல்லப்படுற ஒரு தெய்வீக பசுவுடைய கதையை தான் பார்க்க போறோம். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேணும் அப்படிங்கிறதுக்காக பாற்கடலை கடைஞ்சாங்க. அதுக்கு மத்தா மந்தாரை மலையையும் கயிறா வாசுகி அப்படிங்கிற பாம்பையும் யூஸ் பண்ணாங்களாம். அப்படி தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடையும் போது அதுக்குள்ள இருந்து நிறைய தெய்வீகமான பொருட்கள் வெளிவந்துச்சாம். அதிலிருந்து வெளிவந்த ஒரு தெய்வீகமான உயிரினம் தான் இந்த காமதேனு. இந்த காமதேனு பசு பாக்குறதுக்கு ரொம்பவே தெய்வீகமான ஒரு அமைப்போட வெள்ளை நிறத்துல இருக்கும். காமதேனு அப்படின்னா ஆசைகளை நிறைவேற்றுறது அப்படின்னு அர்த்தமா. இந்த காமதேனு பசுவுடைய பால் குடிச்சா அவங்களுக்கு எல்லா வளமும் செல்வமும் ஏற்படுமா. ஆனா இந்த காமதேனுங்கிற பசு தேவலோகத்துல மட்டும்தான் காணப்படும் அப்படின்னு புராண கதைகள் சொல்லுது. அது மட்டும் இல்லாம உலகத்துல இருக்கிற எல்லா மாடுகளும் காமதேனு பசுவுடைய பிரதிபலிப்பு அப்படின்னும் புராண கதைகள் சொல்லுது. அதனாலேயே சில பேர் பசுமாட்டை ஒரு கடவுளுக்கு சமமா பார்த்துட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.